தளபதி 69 ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ண போறாரு. நீங்கள் முன்பே சொல்லியிருந்தீங்க. சமந்தா இருக்காங்க, அனிருத் தான் மியூசிக் அப்படிங்கிற ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் தீயா பரவி கொண்டிருக்கு.
ஜெகதீஷ் தான் சமந்தாவுக்கும் மேனேஜராக இருக்கார், அவர் தான் விஜய்க்கும் மேனேஜர். சமந்தாவினுடைய தேதிகள் எப்போ ஃப்ரீயாக இருக்குங்கிறது ஜெகதீஷ் தான் தெரியும். அனிருத் vijay படம்னா ஒடியாந்துருவார் அவர். இன்னொன்று யுவனை வச்சு இந்த படத்தை பண்ணிட்டா அவங்களுக்கே ஒரு பெரிய வருத்தம் இருக்குது, பெருசாக பாடல்கள் போகலையே அப்படின்ட்டு. அப்போ அனிருத்தை ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உறுதியாக வந்து vijay 69 இருக்குது. இப்போ இந்த படத்தை தயாரிக்கிறது கேவிஎன்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் நாளைக்கு வந்து vijay அரசியல் பேசி ஒரு படத்தை உருவாக்குனார்னா அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தம் அந்த படத்துக்கு வரும். நீங்கள் விஜய்க்கு எதிராக நீங்கள் நீதியோட ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. அநீதியாக ஒரு வேலை இங்கே நடந்துச்சுன்னா பொங்கிடுவாங்க எல்லா இடத்துலையும்.
சிவகார்த்திகேயன் டேரக்டர் செலெக்ஷன்லாம் அப்படி பண்ணுறாரு சார். ஏஆர் முருகதாஸ் பண்ணுறாரு. அடுத்ததாக இப்போ vijay அவர்கள் வந்து வெங்கட் பிரபுவோட பண்ணுறாரு, வெங்கட் பிரபுவோட பண்ணுறாரு. சுதா கங்கோரா மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்தவங்க, அவங்களோட ஒரு ப்ராஜெக்ட் போகுது. ஹெச் வினோத்தோட ஒரு பேச்சுவார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நிறைய இழந்திருக்காரு இந்த சினிமாவில் வந்து. அவருடைய சின்ன வயசில் அவர் பட வரிசையில் அதற்கு இணையாக பெற்றிருக்கார். சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு நடிகர்கிட்ட இன்னைக்கு வருகிற பல நடிகர்கள் கற்றுக்கணும்.
பகத் ஃபாசில் நடிப்பு அரக்கனா இங்கே பேர் வாங்கிட்டு இருந்தார், ரொம்ப செலிப்ரேட் பண்ணிருந்தாங்க. இருப்பினும் அவர் செய்த ஒரு செயல் மக்களை முகம் சுளிக்க வச்சிருக்கு.
ஹாஸ்பிட்டலில் ஷூட்டிங் ஐசியூவில் வந்து நோயாளிகளை எல்லாம் அப்படியே படுக்க வச்சு அதை எடுத்து தான் இங்கே பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. பட் தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் அது அவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்காது. அப்படியே உடம்பு முடியாமல் இருந்தால் கூட உருண்டு வந்து சார் என்னையும் கொஞ்சம் முகத்தை காமிங்க
ஐசியூலேருந்து எந்திரிச்சு வந்து ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போய் படுத்துப்பாங்க.
அந்த மாதிரிலாம் தான் இங்கே இருக்காங்க. பட் அங்கே வந்து அந்த மாதிரி ரசிகர்கள் இல்லை.
மக்களை அன்பு வணக்கம். நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valai pechu Anthanan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தளபதி 69 ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ண போறாரு. நீங்கள் முன்பே சொல்லியிருந்தீங்க. சமந்தா இருக்காங்க, அனிருத் தான் மியூசிக் அப்படிங்கிற ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் தீயா பரவி கொண்டிருக்கு. வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ ஜெகதீஷ் தான் சமந்தாவுக்கும் மேனேஜராக இருக்கார், அவர் தான் விஜய்க்கும் மேனேஜர். சமந்தாவினுடைய தேதிகள் எப்போ ஃப்ரீயாக இருக்குங்கிறது ஜெகதீஷ் தான் தெரியும். ஒருவேளை ஃப்ரீயாக இல்லைனாலும் அவர் ஃப்ரீ ஆக்கிடுவார். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த படத்துக்கு vijay வந்து அக்டோபர்லேருந்து தான் சொல்லியிருக்காரு, இப்போ கிடையாது, அக்டோபர்லேருந்து போகலான்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் சமந்தா எப்படி இருக்காங்கன்னு பார்த்து கரெக்டாக உள்ளே கொண்டு வந்துடுவார். இன்னொன்று, அவங்களுக்கு ஏற்கனவே வந்து அவங்க பேன் இண்டியா ஸ்டாராக மாறிட்டாங்க. ஹிந்தி அது இதுன்னு அது வரைக்கும் போயிட்டாங்க. இது ஒரு பெரிய பூஸ்டப்பாகவும் இருக்கும் அவங்க உள்ளே வந்தாங்கன்னா. அப்புறம் அனிருத்து vijay படம்னா ஒடியாந்துருவார் அவர். இன்னொன்று, யுவனை வச்சு இந்த படத்தை பண்ணிட்டா அவங்களுக்கே ஒரு பெரிய வருத்தம் இருக்குது, என்னடா இது பெருசாக பாடல்கள் போகலையே அப்படின்ட்டு. அப்போ அனிருத்தை ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த காம்பினேஷன் நிச்சயமாக நடக்கும்.
யுவன் மிக சிறந்த மியூசிக் டைரக்டரா சார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அனிருத் இன்றைய இளைஞருடைய பல்ஸை பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல நல்லது.
நிச்சயமாங்க. அதுதானே இப்போ அது வந்து இசை வந்து அதிருது, காது தொலைக்குது, வரிகள் புரியல அப்படின்னு நீங்கள் 1000 சொன்னாலும் கேட்குறான், தங்கு தங்குன்னு குதிக்கிறான்ல, அவ்வளோதான். அதை தாண்டி வேறு என்ன வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அனிருத் மியூசிக்னு போட்டால் அதுக்காக ஒரு ஓப்பன் ஆகுது, ஒரு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, போதுமே. ரசிகர்கள் ரசிக்கிறாங்க, மார்க்கெட்டில் பெரிய விலைக்கு போகுது. இது தாண்டி வேறு என்ன வேணும்?
இப்போ நீங்கள்
இன்னும் 50 வருஷத்துக்கு அந்த பாட்டு ஒழிக்கணுங்கிறதுக்கு அது என்ன கல்வெட்டா?
அப்போ 69, அதாவது தளபதி 69 அப்படிங்கிறது ஹெச் வினோத் தான் டைரக்ஷன், அது நடக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் vijay அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய அரசியலை பார்த்தா முதல்ல இது தீவிரமடைந்தால் அது படம் நடக்குமா, அல்லது இப்போ எடுக்கக்கூடிய கோட் படமே இறுதி படமாயிருமாங்கிற ஒரு கேள்விகளையும் இப்போ எழுதுதே சார்.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உறுதியாக வந்து vijay 69 இருக்குது. அதில் vijay வந்து எவ்வளோ தெளிவாக இருக்காருங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இந்த படத்தை தயாரிக்கிறது கேவிஎன்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் நாளைக்கு வந்து vijay அரசியல் பேசி ஒரு படத்தை உருவாக்குனார்னா அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தம் அந்த படத்துக்கு வரும். அப்போ அந்த படம் ஒருவேளை முடக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த தயாரிப்பாளர் கஷ்டப்படக்கூடாதுன்னு vijay முடிவு பண்ணி என்ன பண்ணுறாருன்னா 300 கோடி ரூபா கடனாக கொடுங்கன்னு வாங்குறாரு. அவர் தயாரிப்பாளர் கிடையாது. 300 கோடி ரூபா நீங்கள் ஃபைனான்ஸ் நீங்கள் கொடுங்க, இந்த 300 கோடிக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த படத்தினுடைய தமிழ்நாடு தியேட்டர்கள் எங்கள்கிட்ட இருக்கும், அதே மாதிரி வந்து ஓவர்சீஸ் வந்து எங்கள்கிட்ட இருக்கும், இதை தவிர பாக்கி எல்லாமே நீங்கள் எடுத்துங்க. இந்த 300 கோடிக்கு ஒருவேளை படம் முடங்குனா நாங்கள் பார்த்துக்குறோம். இப்படி இப்படி வந்து ஒரு தயாரிப்போடு தான் அவர் வர்றார் அரசியலுக்கு.
சார் இப்போ கிட்டத்தட்ட vijay அவர்கள் தயாராகிட்டார், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம துணிஞ்சு பார்த்துக்கலாம், நம்மளால இன்னொருத்தர் பாதிக்கக்கூடாதுங்கிறதுலையும் உறுதியாக இருக்கார்.
ஆமாம், ஏன்னா அது வந்து அரசியல் படமாக தான் உருவாகுது. அப்போ நாளைக்கு யாரை அதில் வந்து அடிப்பாங்கங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போ இந்த ஒரு முடக்குவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியா வளர்ந்து விஸ்வரூபமாய் நிற்கிது. நீங்கள் விஜய்க்கு எதிராக அநீதியாக, நீங்கள் நீதியோடு ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. அநீதியாக ஒரு வேலை இங்கே நடந்துச்சுன்னா பொங்கிடுவாங்க எல்லா இடத்துலையும். அது வந்து யார் அப்படி ஒரு வேலையை செஞ்சாங்களோ அவங்களுக்கே எதிராக முடியும். ஸோ அதனால் அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்க.
10 வருடத்துக்கு முன்னாடி படத்தை பிளாக் பண்ணி வச்ச மாதிரி இன்றைய சூழலில் வாய்ப்பே இல்லை சார்.
இனிமேல் நடக்காது. ஏன்னா அவர் vijay பெரிய ஃபோர்ஸாக வந்துட்டார்.
வளர்ந்துட்டார் சார். ஏன்னா அந்த அவர் உச்சத்தில் இருக்கும்பொழுது அதெல்லாம் அவர்களுக்கு பேக் ஃபயராக மாறுன்னு அதை கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ vijay அவர்கள் குறித்து இந்த ஹெச் வினோத் குறித்து பேசும்பொழுது இன்னொருத்தர் சைலண்ட்டாக vijay அவர்கள் இடத்தை, ஐ மீன் அந்த ஒரு உச்சத்தை நோக்கி நகர்றாருன்னு தான் சொல்லி ஆகணும். சிவகார்த்திகேயன் அவருடைய டேரக்டர் செலெக்ஷன்லாம் அப்படி பாருங்க சார்.
ம்
ஏஆர் முருகதாஸ் பண்ணுறாரு. அடுத்ததாக இப்போ vijay அவர்கள் வந்து வெங்கட் பிரபுவோட பண்ணுறாரு, வெங்கட் பிரபுவோட பண்ணுறாரு. சுதா கங்கோரா மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்தவங்க, அவங்களோட ஒரு ப்ராஜெக்ட் போகுது. இப்போ ஹெச் வினோத்தோட ஒரு பேச்சுவார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த ப்ராஜெக்ட் லைன் எப்படி சார் இருக்குது?
அதுதான் நீங்கள் இப்போ வேந்தீங்கல்ல, அதுதான். அதாவது சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு நடிகர்கிட்ட இன்றைக்கி வருகிற பல நடிகர்கள் கற்றுக்கணும். இப்போ சிம்பு மாதிரி நடிகர்கள்லாம் கற்றுக்கணும். அதுதான் சிம்பு பார்க்கும்போது நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஸ்ட்ராட்டஜி தாங்க. நீங்கள் எனக்கு இவ்வளோ கொடு அப்படின்னு நீங்கள் மல்லுக்கு நிற்கிறத விட, இந்த படத்துக்காக நான் இவ்வளோ இழக்கிறேன், அதை அடுத்த படத்தில் எடுத்துக்கிறேங்கிற ஒரு புத்தி சாதுரியம் இருக்குல்ல, அது சிவகார்த்திகேயன்ட்ட நிறைய இருக்குது. நிறைய இழந்திருக்கார் இந்த சினிமாவில் வந்து. அவருடைய சின்ன வயசில் அவர் பட வரிசையில் நிறைய இழந்திருக்கார். அதற்கு இணையாக பெற்றிருக்கார். இங்கேருந்து ரசிகர்களை கூட்டத்தை சேர்த்துருக்காரு, வெற்றிகளை கொடுத்துருக்கிறாரு, சம்பளத்தை ஏற்றிருக்கிறாரு. இங்கே இழந்தது அவர் கண்ணுக்கு தெரியவே இல்லை, போயிட்டு போகுது, இங்கே எடுத்துட்டோம்ல. இதுதான் ஒரு நடிகனுக்கு அழகு. இந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு நடிகன்ட்ட இருந்ததுன்னா அவனுடைய வளர்ச்சியை நீங்கள் நிறுத்தவே முடியாது. ஆனால் இன்றைக்கி பல பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? எனக்கு இவ்வளோ கொடு, இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன், வீட்லேயே கூட உட்காந்துருக்கேன், எனக்கு வேண்டாம்.
ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்லையோ உங்கள்கிட்ட?
ஆமாம், இது பிஸ்னஸ் தானேங்க.
ஆனால் அது சிவகார்த்திகேயன்
இங்கே நான் இழப்பேன், அங்கே எடுத்துப்பேன், இது தானேங்க பிஸ்னஸ்ஸு. இதை சரியாக செய்ய தெரியாதவங்க தோக்குறாங்க. சரியாக செய்ய தெரிஞ்ச சிவகார்த்திகேயன் ஜெயிச்சுட்டே போகிறாரு. பாருங்கள், அவருடைய லிஸ்ட்டை பாருங்கள். எந்த டைரக்டராவது சோர்ந்து போகிற ஒரு டைரக்டர் பார்த்துருக்கீங்களா?
சார், நான் எதை 4ல் 1 ஹிட்டானா பரவாயில்ல, 4மே ஹிட்டாகிற மாதிரி படங்கள் தான் சார்.
ஆமாம், அந்த மாதிரி டைரக்டராக பிடிச்சிருக்கிறாரு பாருங்க.
இப்போ அதுலேயுமே அந்த கதை செலெக்ஷனுமே இருக்குது சார். இப்போ இப்போ வந்து இனிஷியல் ஸ்டேஜ் மட்டும்தான் இருந்தாலும் இப்போ வெங்கட் பிரபுவோடு ஒரு அரசியல் சார்ந்த கதை அப்படின்னு வெளிவருது. அடுத்ததாக சுதா கொங்கரா ஒரு படம் பண்ண போகிறாங்க, அது வேறு ஜானர் இருக்கும் போது இருப்பினும் அது புறநானூரோட கதையாக கூட இருக்கலாம் நீங்கள் சொன்னீங்க. இப்போ ஹெச் வினோத் இங்கே ஒரு vijay வச்சு ஒரு அரசியல் படம் பண்ணுறாரு, அடுத்ததே ஒரு பேச்சுவார்த்தை. இப்போ அவர் அரசியல் கடந்த கதைகளையும் கையில் எடுக்கிறார் இல்லையா? ஒருவேளை ஃபியூச்சரில் ஒரு அரசியல் தாக்கம் சிவகார்த்திகேயன் இப்போயே வந்துருச்சோ?
இல்லை, அப்படியெல்லாம் நம்ம ஒருத்தரை இங்கே உள்ளே இழுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று வந்து இங்கே விஜய்க்கு என்ன முடிவு கிடைக்குதோ அதை வச்சு தான் இன்னொரு நடிகனுக்கு அரசியல் ஆசையே வரும். ஸோ அதனால் வந்து எல்லார் மனசுலையும் இருக்கும். ஒரு 100 பேர் நமக்கு பின்னாடி நின்னான்னா ஏன் நம்ம வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடாதுங்கிற எண்ணம் நிச்சயமாக வரும். ஆனால் அது அவ்வளோ சுலபம் அல்ல அப்படிங்கிறது இங்கே காலம் புரிய வைக்கும். இப்போ விஜயெல்லாம் வர்றாருன்னா கூட்டம் கூடும், கூட்டம் கூடும், அண்ணாம்பா தலைவாம்பா, அது என்னவா ஆகுங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது. தேர்தல் நேரத்தில் நம்ம மக்கள் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியாது. வெத்தலையை கொடுத்து சத்தியத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் மாற்றி ஓட்டு போட முடியாது. ஸோ இதெல்லாம் இருக்குது. நீங்கள் பணபலத்தோடு மோதுகிற ஒரு இது வந்து ஒரு தன்மை இங்கே அவ்வளோ சீக்கிரம் விஜய்க்கோ அல்லது இன்னும் பலர் யாராவது புதுசாக வர்றவங்களுக்கோ இருக்கான்னா இருக்காது. கையில் இருந்தால் தானே கொடுக்க முடியும். நீங்கள் சினிமாவில் சம்பாரிச்சதை எப்படி மனசார எடுத்து கொட்டுவீங்க? போனால் போனது தானே. கமலஹாசனே அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது 10 கோடி 20 கோடின்னு வெளியில் கடன் வாங்கி தான் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். கடைசியில் என்னாச்சு, அந்த கடன் அடைக்கவே அவர் போராடிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருந்துச்சு, வாங்கின கடன் அடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து vijay பண்ண மாட்டார். நாளைக்கு யாராவது தொழிலதிபர்கள் பேக்கிங்கில் நின்று நாங்கள் உங்களை புஷ் பண்ணுறோம் அப்படின்னு வந்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. பட்டு அதையும் தாண்டியது தானே இங்கே. இங்கே எத்தனை ஆயிரம் கோடி உள்ளே இறக்குவாங்கங்கிறது தெரியாது. அன்னைக்கு நீங்கள் வந்து 50 கோடியையும் 20 கோடியும் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் இருக்குது. vijay வந்து பாடமாக இருப்பார். ஒருவேளை வெற்றி கொடுத்து பாடமாகவும் இருப்பார், தோல்வியை கொடுத்தாலும் பாடமாக இருப்பார்.
தோல்வி கொடுத்தோம் எது எப்படினாலும் போராடணுங்கிற அந்த ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குல்ல சார், அது இருக்கட்டும். ஆனால் சிவகார்த்திகேயன் அரசியலாக வேணாம், vijay அவர்களுடைய அந்த ஃபார்முலா, அந்த ஒரு டேரக்டர் செலெக்ஷன் ஃபார்முலா, ஒரு கதை செலெக்ஷன் ஃபார்முலாவை ஒருபடி அதிகமாகவே எடுத்துகிட்டு போகிறார்.
இல்லை இல்லை, தெளிவாக இருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவருடைய வேகம் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு வேகத்தோடு போயிட்டுருக்கார்.
மீன் ஒரு பெரிய இடத்தை நோக்கி சிவகார்த்திகேயன் நகர்ந்துகிட்டு இருக்கார் சார்.
நகர்றார்.
அதற்கு முதல்ல நம்ம வாழ்த்துக்கள் சொல்லலாம் சார். இன்னொரு இடத்துல ajith அவர்கள், vijay அவர்கள் தான் அரசியலுக்கு போகிறாரு, ajith அவர்கள் இறங்கி அடிப்பார், தொடர்ந்து ஒரு 4-5 படங்கள் பண்ணிடுவார் அப்படிங்கும்போது இந்த விடாமுயற்சின்னு ஒரு படத்தில் ஏன் போய் மாட்டினாருன்னு அவருக்கே தெரியாது கூட இருக்குது. அந்தளவுக்கு ஒரு பெரிய சிக்கல். இப்போ அதோடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் ajith அவர்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குது, அதற்கு கூட வராத அளவிற்கு ரொம்பவே டெடிகேட்டிவாக அங்கேயே இருக்கார் சார். இந்த செயலை பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப பாராட்டி பேசியிருந்தீங்க, இது ரொம்ப ஆரோக்கியமானதான சினிமாவுக்கு.
இல்லை, அவர் அப்படி இருந்தார். ஆனால் அவர் அங்கே இருக்க முடியாத அளவுக்கு மீண்டும் சூழ்நிலைகள் வற்புறுத்த சென்னைக்கு வந்துட்டார்.
ஓ
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது அவர் சென்னையில் தான் இருக்கார். ஷாலினியோட இருக்கிற ஸ்டில்லெல்லாம் வெளியில் வந்திருக்கு.
ஓகே
நீங்கள் பார்த்துருக்கலாம், ஹாஸ்பிட்டலில் அவங்க இருக்கிற ஸ்டில்லெல்லாம் வெளியில் வந்திருக்கு. அது யதார்த்தம் தானே. மனைவி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது யாரால் வந்து அங்கே உட்காந்து நடிச்சிட்டு இருக்க முடியும்? ஸோ அதனால் அவர் வந்து திரும்ப 8ஆம் தேதி தான் விடாமுயற்சி ஷூட்டிங்கில் போய் கலந்துக்கிறார். இன்னொன்று, அந்த படம் வந்து தீபாவளிக்கு இல்லை, அது வந்து இன்றைய தகவல் அது. அப்போ அவருக்கே வந்து ஏன் அவ்வளோ அடிதடியாக ஓடி போய் அவசர அவசரமாக நடிக்கணும், ஒரு வாரம் விடுவோமேன்னு கிளம்பி வந்துட்டார். 8ஆம் தேதி தான் திரும்ப போகிறார்.
சார், தீபாவளிக்கு இல்லை எப்படினாலே தீபாவளி ரேஸ்லேருந்து படம் ஒன்று வெளியே போயிருச்சு. இன்னும் நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட சிக்கலில் மாட்டுறீங்களா, அதற்கு என்ன பதில் வச்சிருக்காங்க?
என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பட் வேறு வழி இல்லை, தீபாவளிக்கு இல்லைங்கிறாங்க.
என்ன சார் இப்போ ஆக்சுவலி நம்ம மகிழ் திருமேனி தான் ஸ்லோவாக இருக்காரு, ஸ்லோவாக இருக்காருன்னா ப்ரொடக்ஷன் சைடில் ஒரு ஸ்லோ. இப்போ ajith அவர்கள் நீங்கள் ஒரு வலிமை ஒரு படம், h vinoth வந்து ஒரு மிக சிறந்த இயக்குனர், நான் வெற்றி படங்கள் கொடுத்தாரு. ஆனால் வலிமைக்கு ஒரு 3-4 வருஷம், அது கோவிட்டை காரணம் காமிச்சாங்க, 3-4 வருஷங்கும் பொழுது அடுத்து
ஆனால் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் 35 நாளில் எடுத்தார் அவர். மொத்தமே 35 நாளில் வலிமையை முடிச்சிட்டார்.
இப்போ ஒருவேளை ajith அவர்கள் தன்னுடைய இப்போ ஒரு சில ப்ரொடக்ஷனுக்கு படம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தெளிவில் இருக்கார், ஒரு சில இயக்குநர்களுக்கு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தெளிவில் இருக்கார், ஷூட்டிங்கும் அதே மாதிரி இங்கே இல்லை வெளிநாடுகளில் பெருசாக நடத்துகிறாங்க. இது ஒருவேளை இதெல்லாம் அதை பாதிக்குதோ படத்தை?
இல்லை, அப்படி கிடையாதுங்க, சூழ்நிலைகள் தானே. இப்போ
அது என்ன சார் அவருக்கு மட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கே சார்.
அது எல்லாருக்கும் வரும். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ இருக்குது, அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா, அவ்வளோதான். இவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு இவர் காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. சம்மந்தப்பட்ட பட நிறுவனம் லைக்கா வந்து அவங்க கொஞ்சம் ஸ்லோவாகிட்டதுனால போய் இப்படி சிக்கிட்டார், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், இப்போ ajith அவர்களுடைய அந்த நீங்கள் பேசியிருந்தீங்க அந்த தியாகத்தை குறித்து, அதனால தான் அந்த கேள்விகள் கேட்டேன். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், ஃபகத் ஃபாசில் நடிப்பு அரக்கனா இங்கே பேர் வாங்கிட்டு இருந்தார், ரொம்ப செலிப்ரேட் பண்ணிருந்தாங்க. இருப்பினும் அவர் செய்த ஒரு செயல் மக்களை முகம் சுளிக்க வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியாக வெளிவந்திருந்தது. என்ன சார் நடந்தது?
அதான் அந்த ஹாஸ்பிட்டலில் ஷூட்டிங் ஐசியூவில் வந்து நோயாளிகளை எல்லாம் அப்படியே படுக்க வச்சு அதை எடுத்து தான் இங்கே பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு.
பட் தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் அது அவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்காது. ஏன்னா அவன் அப்படியே உடம்பு முடியாமல் இருந்தால் கூட உருண்டு வந்து சார் என்னையும் கொஞ்சம் முகத்தை காமிங்க அப்படிங்கிற கேட்குற இடத்துல இருப்பாங்க. இங்கே ரசிகர்கள் பல பேர் இருக்கிறதுனால நான் சொல்ல வரேன்,
ஐசியூலேருந்து எந்திரிச்சு வந்து ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போய் படுத்துப்பாங்க.
அந்த மாதிரிலாம் தான் இங்கே இருக்காங்க. பட் அங்கே வந்து அந்த மாதிரி ரசிகர்கள் இல்லை, மேக்ஸிமம் இல்லை. ஸோ அதனால் வர்ற பிரச்சனை அங்கே அவர் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய புகாராக கொடுத்து அவர் அதை எப்படி சால்வ் பண்ண போகிறாருன்னு தெரில. பட் இங்கே வந்து அந்த மாதிரி நேரடியாக ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்த படங்கள்ங்கிறது ரொம்ப குறைவு. பெரிய நடிகர்கள் படங்கள் எல்லாமே செட்டை போட்டு எடுத்துருவாங்க.
இப்போ பொதுவெளியிலேயே பர்மிஷன்ஸ் பெருசாக தர்றது இல்லை சார், ரயில் நிலையங்களெல்லாம் கொடுக்கறது இல்லையே சார்.
கொடுக்கறதில்ல. கொடுத்தா கூட ராத்திரி 2 மணிலேருந்து காலையில் 5 மணிக்குள்ளே முடிச்சிருங்கம்பாங்க. 12 மணிலேருந்து காலையில் 5 மணிக்குள்ளே முடிச்சிருங்க, அதுக்கு மேலே கிடையாதும்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில இடங்களில் பண்ணுறாங்க. பட் ஹாஸ்பிட்டலில் எடுக்கிற படங்கள் எல்லாமே பெரிய நடிகர்கள் நடித்தா செட்டு, சின்ன நடிகர்கள் நடித்தா இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி நள்ளிரவில் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ அந்த வார்டை மட்டும் மாற்றிடுவாங்க. நடிக்கிறவங்க மட்டுமே நோயாளிகள் வேஷம் போட்டு நடிப்பாங்க. பெரும்பாலும் இங்கே நம்ம யாருக்கும் தொந்தரவு கொடுத்ததா எனக்கு தெரியல.
ஓகே சார், எது எப்படியோ அவர் செய்த தவிர மற்றவர்கள் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கையாக வச்சுக்கலாம் சார். நேரம் கொடுத்து பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
ஆமாம், நன்றி.